வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் பேசுகிறேன். இன்று நான் உனக்கு ஒரு நன்மையை செய்யப் போகிறேன். உன் மனதினை பக்குவப்படுத்தி உனக்கு ஒரு நல்ல தெளிவை ஏற்படுத்தப் போகிறேன். என் பக்தனே, உன் கண்களில் தெரியும் அந்த சோர்வு, உன் இதயத்தில் எரிந்து கொண்டிருக்கும் துரோகத்தின் சொல்ல முடியாத வேதனை, உன் நெஞ்சை ரணமாக்கும் அந்த பழைய நினைவுகள் எல்லாம் எனக்கு தெரியும். இந்த பிரச்சனைகளை எல்லாம் நினைத்து ஒவ்வொரு நாளும் நீ சிந்திய கண்ணீரையும் நான் அறிவேன். என் கண்ணே, நீ யாருக்கும் சொல்லாமல் மனதிற்குள்ளேயே வைத்து புழுங்கிய துயரங்களையும், உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் கொடுத்த காயங்களையும், நீ இரவு முழுவதும் தூங்காமல் விழித்து கொண்டிருந்த கனமான வேதனைகளையும் நான் கவனித்து கொண்டுதான் இருந்தேன். கலங்காதே என் செல்வமே, அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனம் கேட்கிறது, இது எப்போது முடியும்? நான் எப்போது சுமையில்லாமல் மூச்சு விடுவேன்? என் வாழ்க்கை எப்போது வெளிச்சமாகும் என்றெல்லாம் உன் மனம் ஏங்குகிறது. எனக்கு தெரியும் என் குழந்தையே. இன்று அந்த கேள்விகளுக்கெல்லாம் என் அருளால் உனக்கு பதிலளிக்கவே நான் வந்திருக்கிறேன். உன் மனதை சற்று அமைதியாக்கிக் கொள். ஒரு ஆழமான மூச்சு விடு. என் வேலின் காந்த சக்தியானது உன் உடலின் தலை முதல் பாதம் வரை அமைதியாக பரவட்டும். நீ உன் மனதில் என்னை முழுமையாக நினைத்துக்கொள். இப்பொழுது நான் சொல்வதை பொறுமையாக கவனமுடன் கேள். நீ எதிர்கொள்ளும் சோதனைகள் உன்னை தண்டிக்க அல்ல, உன்னை வெற்றிக்கு தயார் செய்ய நான் வைத்த பரீட்சைகளாகும். நீ வலிமையானவன் அல்லது வலிமையானவள். என் பக்தனே, நீ நினைப்பதை விட பல மடங்கு சக்தி உனக்குள்ளே இருக்கிறது. ஆனால் உன் வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களால் அதை நீ உணர முடியாமல் போய்விட்டது. நீ எப்போதும் உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. மனிதனின் மனம் சாதாரண பிரச்சனைகளை பெரிதாக பார்க்கும் தன்மையுடையது. ஆனால் அந்த மனதில் நீ என்னை முழுமையாக வைத்து வணங்கினால் உன் வேதனைகளை தீர்த்து உனக்கு மன மகிழ்ச்சியை உருவாக்குவேன். என் குழந்தையே, உன்னை விட்டு நான் ஒரு நாளும் பிரிவதே இல்லை. நான் உனக்குள்ளேதான் இருக்கிறேன். நீ என்னை மறந்த நாட்களிலும் கூட நான் உன்னைத்தான் நினைத்து கொண்டிருந்தேன். உன்னை சுற்றி வீசும் காற்றினுடைய வாசத்திலும், உன் மனதில் உருவாகும் ஒவ்வொரு உணர்ச்சியிலும், உன் கண்களில் மிளிரும் ஒவ்வொரு நம்பிக்கையிலும் நான் இருக்கிறேன். என் அருள் இருக்கிறது.
நீ எத்தனை முறை மனமுடைந்து விழுந்தாலும் என்னை இறுக பற்றிக்கொள். உனக்கு எந்த குறையும் ஏற்படாது என் குழந்தையே. என் திருவடி உன்னை திரும்ப எழுந்து நிற்கச் செய்யும். என் வேலின் ஒளியானது உன்னுடைய துன்பமான இருளிலிருந்து உன்னை நீக்கி வெளியே கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் அந்த வேல் உனக்கு அமைதியையும் இன்பத்தையும் அள்ளி கொடுக்கும். நீ நினைக்கிறாய், ஏன் முருகா, ஏன் என்னை இப்படியெல்லாம் சோதிக்கிறாய் என்று. இல்லை என் பக்தனே, நான் உன்னை சோதிக்கவில்லை. உன் மனதில் உள்ள எல்லா கெட்ட எண்ணங்களையும் போக்கி உன் கர்ம வினைகளை தீர்த்து உன்னை புனிதமாக்க நான் வைத்த சோதனைதான் அது. நீ கடந்து வந்த பாதைகள் மிக கடினமாக இருந்தாலும் அவை அனைத்தும் உன்னை வலிமை மிக்கவனாக மாற்றும். உன் கடந்த கால காயங்கள் உன் எதிர்கால வெற்றியின் அடித்தளம். நீ வேதனையை அனுபவித்த இடமே உனக்கு சொர்க்கமாக மாறும். நான் உனக்கு உறுதியளிக்கிறேன். உன் எதிரிகளை எல்லாம் உன்னிடமிருந்து விலக்கி உனக்கு நான் மன அமைதியை ஏற்படுத்தி தருவேன். கவலைப்பட்டு உன் நேரத்தை வீணாக்காதே. உன் கடமைகளை, உன் தர்மத்தை செய். உன் உழைப்பில் நான் இருக்கிறேன். உன்னை வருத்தியவர்கள் மீது கோபம் கொள்ளாதே. அவர்கள் மீது நீ உன் அன்பை மட்டும் காட்டு. என் மீது உன் மனதின் பாரத்தை இறக்கி வைத்துவிடு. எல்லாம் உன் செயல் முருகா என்று என்னிடம் நீ எல்லாவற்றையும் ஒப்படைத்துவிட்டு அமைதியாக இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். இன்று நான் உனக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். நீ தவறவிட்டது எதுவும் உன்னுடையது இல்லை. என் தங்கமே, நீ அடைவது அனைத்தும் நான் உனக்கு தந்த நன்மைகள். நாளை நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். ஆனால் நீ இப்பொழுது செய்ய வேண்டியது எல்லாம் உன் கடமை, உன் பொறுப்புகளை சிறப்பாக செய்வது. மேலும் என் மீது அளவில்லா எல்லையில்லாத நம்பிக்கையை மட்டும் வை. நீ ஒவ்வொரு நாளும் ஓம் முருகா அல்லது ஓம் சரவண பவா என்ற திருமந்திரத்தை மட்டும் கூறிக்கொண்டே இரு. உன் வாழ்வில் உள்ள இருள் எல்லாம் அகன்று உன் வாழ்வில் பிரகாசம் ஏற்படும். இப்பொழுது நீ மெதுவாக உன் கண்களை மூடு. நெஞ்சில் ஒரு தெய்வீக ஒளியை நீ உணருவாய். அது நான் தான். என் வேல் உன்னுள் நின்று உனது பயத்தையும் துக்கத்தையும் அகற்றி ஒரு புதிய நம்பிக்கையை உன் மனதிற்கு கொடுக்கும். உன் பாதை சுத்தமாகும். உன் மனம் அமைதியாகும். உன் முயற்சிகள் அனைத்தும் உனக்கு பலன் கொடுக்கும். நீ அடைய வேண்டிய கதவுகள் உனக்கு திறக்கும்.
நீ என் மீதும் என் வேலின் மீதும் நம்பிக்கை வை. நான் உன் வாழ்க்கையை வழி நடத்துவேன். உன் கனவுகளை நினைவாக்குவேன். உன் கண்ணீரை துடைப்பேன். உன் பயணத்தின் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருந்து உன்னை பாதுகாப்பேன். என் அன்பு பக்தனே, இன்று முதல் உனக்குள் ஒரு புதிய சக்தி உண்டாகும். ஒரு புதிய ஒளி உனக்கு வழிகாட்டும். ஒரு புதிய எதிர்காலம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய எதிரிகளை எல்லாம் உன்னிடமிருந்து விலக்கி உனக்கு எந்த நேரத்திலும் நன்மை செய்யவே நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, நீ எப்பொழுதும் உன் கடமைகளில் இருந்து விலகி விடாதே. உன்னுடைய கடமைகளை நீ எப்பொழுதும் சிறப்பாக செய்து கொண்டே இரு. அதற்குரிய பலன்களை நான் உனக்கு விரைவில் ஏற்படுத்தி கொடுப்பேன். உன் பிரகாசமான எதிர்காலத்திற்கு நான் உறுதியளிக்கிறேன். உன் பாதைகள் அனைத்தும் உனக்கு வெற்றி பயணமாக அமையட்டும். உன் முயற்சிகள் அனைத்தும் உன் வெற்றியாக மாறட்டும். வெற்றிவேல் வீரவேல். இன்று முதல் நான் உனக்கு ஆரோக்கியமான வாழ்வையும் மனதில் ஒரு தெளிவையும் ஏற்படுத்தி தருகிறேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. யாமிருக்க பயமேன்? என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன். எப்பொழுதும் நான் உன்னுடனே உனக்கு துணையாக இருப்பேன். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.